ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே கதை அம்சத்தில் ரிலீஸ் ஆன 3 படங்களை வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா டாப் ஹீரோ நடித்த படங்கள் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 1999 ரிலீஸ் ஆன ஜோடி படம் தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் மற்றும் simran வந்துட்டு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இதில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தோட வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா லவ்வுக்கு எகெயின்ஸ்டாக இருப்பாங்க. இதில் பிரசாந்த் அவர்கள் வந்துட்டு simran வீட்டுக்கும், simran அவர்கள் வந்துட்டு பிரசாந்த் வீட்டுக்கும் போயிட்டு எப்படி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்க மனசில் இடம் பெற்று இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்று சேராங்கிறதா கதையே. அதாவது அவங்க ரெண்டு பேர்த்தோட பேரண்ட்ஸே ஃபைனலாக அக்செப்ட் பண்ணிட்டு இவங்களை பிடிச்சி போய் இவங்க ரெண்டு பேர்த்த எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கிறதா கதையே. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கதையம்சத்தோட வந்த படம் தான் வந்துட்டு பூவெல்லாம் கேட்டுப்பார்.
ஏற்கனவே உங்க அப்பாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் ஆகாது, இனிமே சான்ஸே இல்லை.
இந்த படத்துல பார்த்தீங்கன்னா சூர்யாவும் jyothikaவும் ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா jyothika வந்துட்டு நர்ஸ் வேலைக்காக சூர்யா வீட்டுக்கு போவாங்க.
இத்தனை நாள் உங்க வீட்டுல நர்ஸா வேலை பார்த்ததே இந்த பொண்ணு. இது உண்மையிலேயே நர்ஸ் கிடையாது, கண்ணன் சாருடைய பொண்ணு.
அதே மாதிரி சூர்யா அவர்கள் வந்துட்டு கார் டிரைவரா jyothika வீட்டுக்கு போவாங்க.
சார், இத்தனை நாள் உங்க வீட்டுல டிரைவரா வேலை பார்த்தானே இந்த பாண்டி, இவன் உண்மையிலேயே டிரைவர் கிடையாது, இவன் KRB சாரோட பையன்.
கடைசியில இவங்களோட பேரண்ட்ஸுக்கெல்லாம் பிடிச்சு போயிடும். பிடிச்சு போனப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி ஒன்று சேர்க்குறாங்கிறது அந்த படத்தோட கதை. இதுக்கப்புறமா வெளிவந்த படம் தான் minsara kanna. Minsara kanna படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் அதிகமாவே போயிருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா லண்டன்ல படிக்க வர கதாநாயகியை வந்துட்டு விஜய் அவர்களுக்கு பிடிக்கும். விஜய் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது அவங்க அக்கா, அதாவது ஹீரோயினோட அக்காவான குஷ்பு வந்துட்டு அதுக்கு எகெயின்ஸ்டா இருப்பாங்கிறதுக்காகவே அவங்க தயங்குறாங்க. அதாவது குஷ்புவுக்கு வந்துட்டு ஆண்கள்னாலே பிடிக்காது, திருமணம்னாலே பிடிக்காது. அதனால வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு ரொம்ப ஹெசிடேட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா விஜயோட மொத்த குடும்பமே சேர்ந்து குஷ்பு வீட்டில் வந்துட்டு வேலையாட்களா போவாங்க. அங்க போயிட்டு அவங்க மனசை மாத்தி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி எப்படி இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறதா கதை. இந்த 3 படம் வந்துட்டு வெவ்வேறு டேரக்டர்ஸ்களால டைரக்ட் பண்ணப்பட்டுச்சு. பட் இருந்தாலுமே ஒரே கதையம்சத்தோடு இருக்குல்ல. டாப் ஹீரோஸே வந்துட்டு ஒரு சிமிலரான கதையில் நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருங்கிறதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.